Hello friends, welcome to Kanish Kutty Channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வஞ்சர மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். வஞ்சர மீன் வறுவல் செய்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். மூணு ஸ்பூன் அளவு சால்ட் எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு லெமனை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு லெமனோட ஜூஸை புழிஞ்சு விட்டுக்கலாம். அரிசி மாவு சேர்க்குறதால மீன்லேருந்து மசாலா வந்து உதிராமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே அளவுலேயே செஞ்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக வந்து குயிக்காக வந்து இந்த மீன் வறுவலை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வந்து உதிராமையே கிடைக்கும் நமக்கு. தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே வந்து மசாலா கட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். மீனில் வந்து மசாலாவும் பிடிக்காது. இதே போல் கொஞ்சம் மசாலா ஸ்மூத்தாக இருந்தால் மீனில் நல்லாவே ம பிடிக்கும். அதுவும் இல்லாமல் உதிராமல் இருக்கும் மசாலா எல்லாமே. நம்ம இன்றைக்கி ஒரு கிலோ அளவு மீன் எடுத்திருக்கோம். வஞ்சர மீன் தான் எடுத்திருக்கோம். ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா வந்து ஒரு கிலோ அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதே போலவே மீனில் வந்து நல்லாவே வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம் மசாலாவை. யாருக்கெல்லாம் வஞ்சர மீன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதில் எலும்பே வந்து இருக்காது, முள்ளுமே இருக்காது. எலும்புன்னு சொல்லிட்டேன், சாரி. முள் வந்து இருக்காது, நடுமுள் மட்டும்தான் இருக்கும். அதை விட்டோம்னா சைடில் ஒரு ரெண்டு முள் இருக்கும், அவ்வளோதான். அதுவும் வந்து வாயில் குத்துச்சுன்னா வந்து வலிக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா பல்ப் சாப்பிட்ற மாதிரியே மீனை புட்டு புட்டு சாப்பிட்டுடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் ஊரில் வஞ்சர மீன் கிடச்சிச்சின்னா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. எல்லா மீனுக்குமே வந்து மசாலாவை போட்டு நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மேலே லைட்டாக கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறுனா போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. அரை மணி நேரம் கழித்து அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கிட்டேன். தவா நல்லாவே சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுட்டேன். ஆயில் நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் நல்லாவே ரெடி பண்ணி மசாலாவில் ஊறின மீனை வந்து இதில் போட்டுடலாம். அதே போல் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமே வந்து வெந்து வந்துடும் வஞ்சர மீன். ஒரு பக்கம் நல்லாவே செவந்து வந்ததும் திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், இப்போவே உங்களுக்கு தெரியும் திருப்புறப்பவே மசாலா வந்து உதிராமல் வந்திருக்கு பாருங்கள்.
ஃபைனலாகவும் உங்களுக்கு காட்டுறேன். மசாலா வந்து கொஞ்சம் கூட வந்து உதிராது. கண்டிப்பாக நீங்கள் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எவ்வளோ எண்ணெய் போட்டேன். எண்ணெயும் வந்து ரொம்பவே முக்கியம் மீனில் மசாலா பிடிக்கிறதுக்கு. அதே போல் அரிசி மாவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்பவும் அரிசி மாவு சேர்த்துட்டோம்னா ஹார்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. கரெக்டாக அளவோடு எதையுமே சேர்த்து செஞ்சோம்னா எல்லாமே சாப்பிட்றதுக்கு அமிர்தமாக தான் இருக்கும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சும் அப்படின்றாங்கல்ல, அதே போல் தான் கரெக்டாக அளவோடு சேர்த்தா எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மீன் நல்லாவே வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டேன். நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போது தவாக்கு சைடில் வந்து நம்ம மீனை எடுத்து விட்டுடலாம். அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வரட்டும். அதுக்குள்ளார நடுவில் இருக்க எண்ணெயில் நம்ம மீதி இருக்க மீனை சேர்த்துடலாம். இதே போலவே பேலன்ஸ் இருக்க மீன் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சைடில் எடுத்து வைக்கிறதால எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லாவே ட்ரை ஆகிட்டு வந்துருச்சு. மீன் எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நம்ம வாரம் வாரம் வந்து வஞ்சிரம் மீன் வந்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு பார்த்தோம்னா ரொம்பவே காஸ்ட்லி அந்த மீன். ரொம்பவே என்ன ஒரு கிலோ வந்து ஒரு seven hundred rupees eight hundred rupees இருக்கும். அதனால் வாரம் வாரம் வாங்க முடியாது. மாதத்துக்கு ஒரு டைம் ஒன்றா வஞ்சிரம் மீன் வாங்கிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் கம கமன்னு செம்மையான வாசத்தில் மசாலா எதுவுமே வந்து உதிராமல் அவ்வளோ சூப்பராக வந்து மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வஞ்சிர மீன் வறுவல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.